நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து ஏழரை சனி விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏழரை சனி வந்து விலக போறீங்க. பாதசனி நடந்துட்டு இருந்தது. இதுவே உங்களுக்கு பெரிய ரிலீஃபாகவும் இருந்திருக்கும். உங்களுக்கு ரெண்டுல சனி பகவான் இருந்திருக்காரு. அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தாரு. அவர் திரும்ப வந்து ரெண்டுல தான் வரப்போறாரு. முகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் கொடுக்கும். வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு ராகு பகவானுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களுடைய எட்டாவது ஸ்தான அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா கேது உட்கார்ந்துருக்காரு. உடல் உபாதைகள் பிரச்சனை கொடுத்துருவாரு. உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. மற்ற விஷயங்கள்ல துணிச்சு நீங்க செய்யலாம். அது முதலீடு போட்டு தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பயணங்களா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆறுல உட்கார போறாரு. அவர் உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கலையேன்னு நினைக்க வேண்டாம். ஆனா உங்களுக்கு வந்து நல்ல உடல் உபாதைகள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கான மருத்துவ முறை கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டக்கு டக்குன்னு அடைபடுற மாதிரியும் வரும். ஏதாவது சுப விஷயம் செய்ய போறோம், கடன் கிடைக்கலையேனாலும் கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். படிப்பு விஷயம் நல்லாவே இருக்கும் குழந்தைகளுக்கு. குழந்தைகளோட வெளிநாட்டு பயணங்கள் நல்லா இருக்கும். நல்ல இடம், மண்மனை, பூமி யோகா அமைப்பும் நல்லா கிடைக்கும். அப்ப மகர ராசி அன்பர்கள் வந்து சனீஸ்வர பகவானோட வீடு அப்படின்றதுனால எப்பவுமே காவல் தெய்வங்களோட வழிபாடும் உங்களுடைய குலதெய்வங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இடுப்பு பகுதிக்கு கீழே உங்களுக்கு வந்து ஒரு சில சங்கடங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முகம் சார்ந்த விஷயத்துலையும் கண்ணு, மூக்கு, வாய், பற்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஒரு சங்கடம் வரும். அப்போ அதுக்கான மருத்துவ விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கு. மற்றபடி பொருளாதார விஷயத்துல நீங்க எதை வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மகராசி அன்பர்களுக்கு நல்லா தான் இருக்கு.